கைஸ், இன்றைக்கான அப்டேட்டில் வந்துட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் நம்மக்கிட்ட ஸ்டாக்கில் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத லைன் பை லைனாக பார்த்துடலாம். அண்ட் வந்துட்டு நிறைய பேர் என் மேலே கடுப்பில் இருப்பீங்க, என்னடா ரொம்ப நாள் வீடியோ போடலை, எங்கடா போனேன் அப்படின்னு கேட்பீங்க. எங்கேயும் போகல, உங்களுக்காக கலெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதில் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நம்புவீங்களா? சத்தியமாக நம்ப மாட்டீங்கன்னு தெரியும். சரி வாங்க கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாம்.
ஹாய் கைஸ், நான் தான் உங்க மிஸ்டர் ஃபிஷர். இன்னைக்கு நம்ம ஃபேமிலிஸ்க்கு ஒரு குட் நியூஸ்.
இந்த ஆஃபரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க.
எல்லா கல்ச்சர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்கு.
நம்ம சேனல்லையும் வந்து கிவ் அவே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
நம்மள நேர்ல பார்த்ததையும் அவர் பயங்கர ஹாப்பி ஆயிட்டார்.
மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கிங்க. நம்மக்கிட்ட இப்போ கோல்டு நிறையாவே இருக்குது. ஸோ வேணுங்கிறீங்க எல்லாமே மறக்காமல் ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. பேரண்ட்ஸிங்ஸ்லேயே அவைலபிள் இருக்குங்க. இதோட பேர் வந்து ஜஸ்ட் 150 ருபீஸ்க்கு தான் நம்ம தரலான் இருக்கோம், பெரிய சைஸு. அண்ட் வந்துட்டு நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ் வேணும் பிரதர், நான் ஒரு 5 பேர் எடுப்பேன் இல்லைனா 10 பேர் எடுப்பேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 110 ருபீஸ்லேயே நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம். அண்ட் வந்துட்டு நீங்கள் 5 பேருக்கு மேலே எடுத்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபார்ம் ஃபுட் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். தென் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் சிங்கிள் பேராகவும் எடுத்துக்கலாம், இல்லை வந்துட்டு பேர் பேராக எனக்கு ஒரு 5 பேர் 3 பேர் அந்த மாதிரி வேணுனாலும் எவ்வளோ பேர் வேணாலும் நம்மக்கிட்ட வந்து எடுத்துக்கலாம். நம்ம சைடு வியூ பார்த்துடலாம் வாங்க. சைடு வியூவில் வந்துட்டு நான் இப்போ ஃபிஷ் எல்லாத்தையும் காமிக்கிறேன். லைன் பை லைனாக என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் எல்லாத்தையுமே வந்து டாப் வியூவும் காமிக்கிறேன், சைடு வியூவும் காமிக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து எந்த வருத்தமும் பட வேணாம். ஸ்டாக்ஸ் எல்லாமே கொஞ்சம் இப்போ தான் ஃபார்ம்லேருந்து எடுத்து போட்டிருக்கோம், அதனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்கும். எல்லா ஃபிஷ்ஷுமே ஓரளவுக்கு ஆக்டிவாக தான் இருக்கும் கைஸ். கோல்டு பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே ஃபீமேலும் வந்து ஃபுல் கோல்டில் இருக்குது, மெயிலும் நல்லா ஃபுல் கோல்டில் இருக்குது. அண்ட் வந்து எக்லோடடாகவே இருக்குது. சீக்கிரமாக வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கிங்க. அண்டு நம்ம குரூப்லேயும் வந்து எல்லாருமே ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட், வேணுங்கிறீங்க எல்லாம் கலெக்ஷன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம குரூப்பில் கம்பல்சரி வந்து சேர்ந்துக்குங்க. எல்லாத்தையும் கம்பல் பண்ணல. எனக்கு வந்து கப்பீஸ் வந்து ரெகுலராக நான் எடுப்பேன் பிரதர், எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறவங்களாம் சேர்ந்துக்குங்க. இல்லை நான் கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் எதிர்பார்க்குறேன், ரேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வருமா ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நான் குரூப்பில் தான் அப்டேட் பண்ணுவேன். ஒய்டியில் வந்துட்டு ரொம்ப நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தால் மட்டும்தான் வீடியோ போடுவேன், இல்லைனா வந்து அவ்வளோக்கா போட மாட்டேன். குரூப்பில் வந்து எப்பயுமே அப்டேட்டில் தான் இருக்கும். நீங்கள் தாராளமாக வந்து குரூப்பில் சேர்ந்துக்கலாம். குரூப்போட லிங்க் வந்து நம்ம கீழேயே கொடுத்துருக்கோம், எல்லோரும் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பிளாக் ஐ கொய் வந்து நம்மக்கிட்ட ரொம்பவே அவைலபிளாக தான் இருக்குது. மேக்ஸிமம் நம்ம டிஸ்பிளேல காமிக்கிறது எல்லாமே வந்துட்டு மினிமம் ஒரு 30 to 50 பேர் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குங்க. அண்ட் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் ரீட்டைல் ப்ரைஸ் ரெண்டுமே அவைலபிளாக தான் இருக்குது. ஹோல்சேல்னால் நீங்கள் எவ்வளோ பீஸ் எடுத்தாலும் வந்துட்டு 110 ருபீஸ் தான், அதுக்கு கீழே வந்து கம்மி கிடையாதுங்க. ஏன்னா நம்ம ஃபார்ம் ஃபீடு வந்து கொஞ்சம் ப்ரோட்டீனாக போடுறதுனால ரொம்ப கீழே போனோம்னா நமக்கு வந்து கட்டுப்படி ஆகாது. அதனால தான் நான் வீடியோலேயே ஓப்பனாகவே சொல்லிடுறேன். நம்ம ஃபார்ம் ஃபீடு வேணும்னாலும் ரெண்டு டைப்பில் வந்து நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம், அதுவும் நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஸோ வீடியோவோட லாஸ்ட்டில் வரும், அப்படி இல்லைன்னா ஷார்ட்ஸில் வந்து நான் மேக்ஸிமம் போட ட்ரை பண்ணுறேன். தென் வந்துட்டு அடுத்த கலெக்ஷன் வாங்கலாம். இந்த பிளாக் ஐ கொய் வந்து நம்மக்கிட்ட 100 ருபீஸ்லேயே வந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது. ஸோ ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 90 ருபீஸ் வரும். ஹோல்சேல் மீன்ஸ் ஒரு 10 பேராவது எடுக்கணும்.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க கைஸ். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்மக்கிட்ட கொஞ்சம் மிரட்டி விட்ற குவாலிட்டினே சொல்லலாம். இந்தா இப்படியெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, அண்டு இது வந்து ஃபுல் பிளாக்கு. இதோட குவாலிட்டி பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே நம்மக்கிட்ட மிஸ் ஆகாது. அவ்வளோ ஸ்டேபிளான குவாலிட்டி. நான் இப்போ குட்டியை கூட ஜூமில் காமிக்கிறேன் பாருங்கள். அது கூட வந்துட்டு சேம் டைல்ஸ் எல்லாமே வந்துட்டு பிளாக்கில் தான் வந்திருக்கும். அந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து தரமாக இருக்கும். பிளாக் வந்து நம்மக்கிட்ட எப்பயுமே வந்துட்டு சோல்ட் அவுட் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை, எப்போவுமே அவைலபிளாக தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 110 ருபீஸு. இதுக்கு வந்து ஒன்லி ரீட்டைல் ப்ரைஸ் தான், ஹோல்சேல் ப்ரைஸ் கிடையாது. நம்ம ஃபார்மில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டின்னு பார்த்துட்டிங்கன்னா இதுதான் சொல்லுவோம். இது பேர் வந்துட்டு எல்லோ மொசக்கி ஹெச்எம்னு சொல்லுவாங்க. இதோட டைல் பார்த்துட்டிங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் நல்லா அழகாகவே இருக்கும். நீங்கள் பிளான்ட் டேங்கில் செட் பண்ணுற மாதிரி இருந்தால் இது ஒரு பெஸ்ட்டு ஃபிஷ்னே சொல்லலாம். இது வந்து டம்போ இயரில் தான் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 110 ருபீஸ் தான் வரும். நீங்கள் ஹோல்சேல் எடுக்கிற மாதிரி இருந்தால் எனக்கு வந்து டேரெக்டாக மெசேஜ் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. இதோட ஜூமினில் காட்டுறேன். இது டைல் வந்து ரொம்ப அழகாகவே இருக்குங்க. இதை வந்து நான் ஒரு ப்ரீடிங் எடுக்கிறதுனா இது கரெக்டான பேரு. ஏன்னா எல்லா பேட்சும் வந்து கரெக்டாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். புது லைனேஜ் வந்து எடுக்கணும், நான் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை தாராளமாக வாங்கலாம். ஹோல்சேல் மட்டும் எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்டுக்குங்க ப்ரைஸ். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்துட்டிங்கன்னா ஏஎஃப்ஆரில் ஃப்ளவர் டாசில் அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட. இது என்னடா பெரிய அதிசயமாடா அப்படின்னு கேட்குறீங்க. நம்மக்கிட்ட வந்துட்டு இது புது லைனேஜில், ஸோ எல்லாத்துக்கும் நமக்கு சொன்னால் தான் அது தெரியும். ஸோ ஃபீமேல் பார்த்துட்டிங்கன்னா நல்ல எக்லோடடாகவே இருக்குது. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு கலெக்ஷனாக கூட வச்சுக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து குவாலிட்டி பயங்கரமாக தரம் காட்டுதுங்க. நம்மக்கிட்ட எப்பயுமே மார்க்கெட்டில் வந்து அடியே வாங்காத ஃபிஷ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இதுதான். என்ன எல்லோரும் ப்ரீட் பண்ணுறது மட்டும் ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ அப்படின்லாம் தெரில, எனக்கு ஈஸி டு ப்ரீட் தான். ஸோ ப்ரீடிங் மெத்தட் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் மறக்காமல் சொல்லி தந்துடுறேன் எப்படின்லான்னு. ஏன்னா சீக்ரெட் பண்ணுறது நமக்கு கைஸ். நம்மக்கிட்ட இப்போ பிளாட்டினம் நெக்ஸ்ட் ஸ்டாக் வந்துட்டு கொய் டம்போயிர் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து டாப் வியூலேயும் நல்லாயிருக்கும். சைடு வியூ வந்து காட்டுறேன் பாருங்கள். சைடு வியூவில் வந்துட்டு மாஸ்க் காட்டும். இது வந்து நம்மக்கிட்ட 250 பேருங்க. வேணுங்கிறீங்க மறக்காமல் நமக்கு டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து இது பிளான்டட் டேங்க்குக்கும் நல்ல ஃபிஷ்ஷு தான். இது வந்து குட்டியை வந்து அவ்வளோக்கா சாப்பிடாது. தென் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நான் இப்போ வீடியோவில் காமிக்கிற சைஸ் தான் வந்துட்டு மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் வரும். இது வந்து பேரண்ட் சைஸு. அண்டு மெயில் வந்து இதே சைஸில் வந்துடும். ஃபீமேல் மட்டும் உங்களுக்கு லைட்டாக கொஞ்சம் சின்னதாக வரும். ஏன்னா இது நம்ம பேரண்ட் செட் பண்ணி வச்சதை வந்து சேல் பண்ண போகிறோம். இதில் வந்துட்டு இப்போ ஒரு 2 பேர் வந்து அவைலபிள் இருக்குது பேரண்ட்டில். இதோட ப்ரைஸும் வந்துட்டு சேம் குவாலிட்டியில் சேம் சைஸில் வந்து அவைலபிள் இருக்குது. நிறைய பேர் எடுக்கிறவங்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு பெரிய சைஸாகவே போட்டு தந்துடுறேன். அண்ட் வந்துட்டு எனக்கு பெரிய சைஸ் தான் ப்ரோ வேணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கம்பல் பண்ணி கேட்காதீங்க. எல்லாத்துக்கும் கலந்து தான் போட்டு தருவேன்.
ரொம்ப சின்னதாகவும் போகாது, ரொம்ப பெருசாகவும் வராது. மீடியம் சைஸில் வந்துட்டு எல்லாத்துக்குமே பக்காவாக வந்து சேர்ந்துடும். ஃபிஷ்ஷுக்கு நான் கேரண்டிங்க.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் நம்மக்கிட்ட எல்லோ டைகர் வந்து அவைலபிள் இருக்குது. இதோட பேர் ரேட் பார்த்துட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. ஜஸ்ட் 80 ருபீஸ்க்கு நம்ம தரலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இதே ஹோல்சேல் ப்ரைஸ் எடுக்கிறீங்கன்னா நம்ம வந்து 75 ருபீஸ் இல்லைன்னா 70 ருபீஸ்க்கு நம்ம வந்து பண்ணி தருவோம். மினிமம் ஒரு 10 பீஸாவது, அதாவது 10 பேர் வந்து எடுக்கணும். 5 பேர் எடுத்தாலும் சேம் ரேட்டு தான். 10 பேர் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் வரும். இது வந்து நீங்கள் மினிமம் ஆர்டர் வந்து 3 பேர் பண்ணணும். இது எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ பேர் வேணாலும் எடுத்துக்கலாம். மினிமம் வந்து 3 பேர் ஆர்டர் பண்ணணும் இந்த வெரைட்டியில். சாண்டா கிளாஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஜஸ்ட் 80 ருபீஸ் தான் வரும். எல்லாமே நீங்கள் எவ்வளோ பேர் வேணாலும் கேட்டிங்கனாலும் ரெடியாக இருக்குது. நீங்கள் அப்போவே வந்து எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட வந்துட்டு ட்ரையோ வந்து இப்போதைக்கு அவைலபிள் இல்லை எந்த பேர்லேயுமே. எந்த பேர் எடுத்தாலும் வந்துட்டு பேராக தான் நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். அண்ட் இது வீடியோ நான் வந்துட்டு மாஸ்கோ ப்ளூ வந்து காட்டல. அந்த மாஸ்கோ ப்ளூவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. பிளாக் அண்ட் மாஸ்கோ ப்ளூ வந்துட்டு எப்போவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்கும். சாண்டா கிளாஸ் வந்துட்டு நீங்கள் எவ்வளோ பேர் வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். 80 ருபீஸ் வரும் பேர். இந்த வெரைட்டி வந்துட்டு எல்லோ பிங்க்குன்னு சொல்லுவாங்க. இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. பேர் ஜஸ்ட்டு 110 ருபீஸ் வரும். இது வந்து ரீட்டைல் ப்ரைஸ், ஹோல்சேல் ப்ரைஸ் எல்லாமே வந்துட்டு சேம் தான். இதில் எவ்வளோ பேர் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மினிமம் 5 பேருக்கு மேலே எடுத்தால் நம்ம கொஞ்சம் ஃபார்ம் ஃபுட்ஸ் வந்து ஃப்ரீயாகவே தந்துடுவோம். அண்டு நம்மக்கிட்ட ஃபார்ம் ஃபுட் வந்து நான் டிஸ்பிளேல காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். வீடியோவோட எண்டில் வந்து நான் காமிக்கிறேன். இந்த எல்லோ பிங்க் வந்து வேணும் அப்படின்னா நமக்கு டேரெக்டாக வந்து வாட்ஸ்அப்பில் வந்து டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கைஸ், இது போக வந்துக்கிட்டு நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. நான் வந்து பார்ட் 2வாக இன்னொரு வீடியோவில் வந்து போடுறேன். அடுத்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அண்டு வந்து எல்லாத்துக்கிட்டையும் இன்னொரு ரெக்வஸ்ட் பண்ணி நான் கேட்டுக்கிறேன். நான் வீடியோவில் என்ன குவாலிட்டி காமிக்கிறேனோ சேம் குவாலிட்டி தான் வந்து உங்கள் வீட்டில் வந்து சேரும். ஒன் டேயில் நான் ஃபாஸ்ட்டு ஷிப்பிங் வந்து கொடுத்துட்றேன். இது போக நம்ம ஃபைட்டர்ஸும் பண்ணுறோம், ஏஞ்சல்ஸ் பண்ணுறோம், சிச்சிலெட்டில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வெரைட்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிச்லெட்டில் பெரிய வெரைட்டியெல்லாம் வந்துட்டு நீங்கள் நேரில் தான் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். என்னோடய லொக்கேஷன்லேருந்து எல்லாமே வந்துட்டு நான் என்னோடய கமெண்ட்லேயும் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நம்ம பயோவில் இருக்கும், யூடியூப் பயோலேயும் வந்துட்டு நம்ம லொக்கேஷன் வந்து இருக்கும். நீங்கள் நேரில் வர்றதுன்னா தாராளமாக வாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஃபார்ம் ஃபுட்டை வந்து நான் இன்னொரு ஷார்ட்ஸில் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். அந்த ஷார்ட்ஸ்க்கு வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஷார்ட்ஸில் வந்துட்டு கீழே ஷார்ட்ஸ்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நான் அடுத்த வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணி போடுறேன். ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப லாங்காக வந்துருச்சு. அண்டு எடுக்கிறதுக்கும் எனக்கு வந்து இப்போ டைம் இல்லை. ஒர்க்கு முடிஞ்சு வந்து அவசர அவசரமாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் நான் வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். ஸோ நம்ம ஃபார்ம் ஃபீடை வந்து ஒரே ஒரு ஃபார்ம் ஃபீடோட வந்து நான் காட்டுறேன். இது வந்துட்டு நம்மக்கிட்ட வந்துட்டு மைக்ரோ பில்லெட்டு. இதுவும் வந்துட்டு நம்மக்கிட்ட 100 கிராம்ல இருந்தே அவைலபிள் இருக்குது. ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி நிறையா பேர் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம 50 கிராம்ஸும் வந்து போட்டு தரலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இதோட ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் தான் போட முடியும். இந்த வீடியோவில் வந்துட்டு என்னால் அவ்வளோக்கா எல்லாத்தையுமே வந்துட்டு ஷேர் பண்ண முடியல.
தென் வந்து வாங்க பேக் டு டாபிக் போயிடலாம். அண்ட் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நம்மக்கிட்ட நிறைய பேர் கால் பண்ணி டவுட்ஸ் எல்லாமே கேட்குறீங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thank you. ஏன்னா என்னையும் வந்துட்டு ஒரு உங்கள் வீட்டில் ஒரு ஆளாக மதித்து ரொம்ப கேர் பண்ணியெல்லாம் பேசுகிறீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் தாராளமாக எனக்கு கால் பண்ணி கேட்கலாம். நான் ஃபிஷ் வாங்கினா மட்டும்தான் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன் அப்படின்ட்டுலாம் கிடையாது. எல்லாத்துக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ணுவேங்க. எல்லாத்துக்கும் டவுட்ஸும் வந்து கிளியர் பண்ணி கொடுப்பேன். ப்ரீடிங்கில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் தாராளமாக கால் பண்ணி எனக்கு பேசலாம். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்மக்கிட்ட வந்துட்டு ஏஞ்சல்ஸ் ப்ரீடிங் மெத்தட்ஸை வந்து நான் சொல்லலான்னு வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏஞ்சல்ஸ் யாராவது ப்ரீட் பண்ணுற ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னா எனக்கு தாராளமாக வந்து டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் வீடியோவும் போட ட்ரை பண்ணுறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எனக்கு வந்து கால் பண்ணி பேசலாம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சதுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் கமெண்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம வீடியோ வந்து எவ்வளோ பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு எனக்கும் தெரியும். முடிஞ்சால் நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர் எங்கெங்கே இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு. See you guys.